வைகோ ரொம்ப விவரமானவர் தான். அதுக்காக மக்களை முட்டாள் நினைச்சிடக்கூடாது இல்ல. மதிமுக சார்பாக மது ஒழிப்புக்காக நடைப்பயணம் போறேன்னு சொன்னாரு வைகோ அவர்கள். இது எல்லாம் பெரிய கேலி குத்தா பார்க்க வந்துச்சு. ஆளுங்கட்சி கூட்டணியில இருந்துகிட்டு அதே ஆளுங்கட்சி டாஸ்மாக் சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு இந்த மாநிலத்தையே போதை மாநிலமா மாத்தி வச்சிருக்கிற அப்பெல்லாம் எதையும் பேசாம வாய்ப்பத்தி இருந்த வைகோ அவர்கள் திடீர்னு ஆட்சியின் முடிவு காலத்துல தேர்தலுக்கு 3 மாதத்திற்கு முன்பாக நடைப்பயணம் போறாருன்னு சொல்றாரு. இதெல்லாம் வேடிக்கையா இல்லையான்னு மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. உடனே இவர் பிளேட்டை திருப்பி போட்டாரு பாருங்க. நமக்கு ஸ்டாலின் அவர்கள் தான் முக்கியம், ஒருபோதும் ஸ்டாலின் அவர்களை யாரும் உதாசீனப்படுத்திடக்கூடாது, கேள்வி கேட்டுடக்கூடாது. சாராயம் இந்த நாட்டுல ஆறா ஓடனா என்ன, கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து இருந்தா என்ன, கஞ்சா போதைக்கு எங்க பார்த்தாலும் குற்றச்சம்பவங்கள் நடந்தா என்ன, அதெல்லாம் நமக்கு கவலையா? நமக்கு ஸ்டாலின் மீது எந்த வீண் பழியும் வந்துடக்கூடாது என்பதுல மிக தீவிரமாக வைகோ அவர்கள் ரொம்ப சாதுரியத்தனமாக, 82 வயசு இல்லையா, அந்த அரசியல் அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த அரசியல் அனுபவத்தையும் கொட்டி மது ஒழிப்புக்கு எதிரான நடைபயணத்தை இன்னும் ஒரு ரொம்ப நாளா தமிழ்நாட்டுல ஒண்ணு ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே, சாதி மதத்திற்கு எதிராக இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்களே, மதசார்பற்ற அப்படின்னு உல்டாவா பெரட்டிட்டாங்க. மது ஒழிக்கிறது இப்ப முக்கியம் இல்ல, இங்க சாதி மதம்னு கட்டமைப்பு இருக்கு, பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. என்ன பிரச்சனை இருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் சீண்டலுக்கு, அந்த வன்கொடுமைக்கு சாதி மதம் பிரச்சனையா இருந்துச்சா? அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு சாதி மதம் பிரச்சனையா இருந்துச்சா? வெட்டுனானே திருத்தணி பக்கத்துல ஒரு வடமாநிலத்தவனை 4 பேர் போதையில, அதுக்கு சாதி மதம் பிரச்சனையா இருந்துச்சா? எல்லாத்துக்கும் போதை தானே அடிப்படை காரணமா இருக்குது, எல்லாத்துக்கும் மதுதானே அடிப்படை காரணமா இருக்குது. அப்ப முதல்ல நீங்க எதை ஒழிக்கணும்? போதையை ஒழிக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டுடைய மூத்த தலைவராக அறியப்படக்கூடிய வைகோ அவர்கள் இதுல முனைப்பா இருக்கணுமா இல்லையா? முனைப்பா இருக்கணுமா இல்லையா? நீங்க எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி பேசிக்கலான்னு உங்க மதிமுகவுக்குள்ளார பேசிக்கிற மாதிரி எங்கேயும் பேசக்கூடாது. இவரே பேச ஸ்டாலின்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னுவாரு. இப்ப ஸ்டாலின் போல ஒரு முதல்வரை பார்க்கவே முடியாதுன்னு. ஸ்டாலினை எதிர்த்து தான் கட்சி தொடங்கினாரு. கலைஞர் ஸ்டாலினை கொண்டு வராதான் இவர் கட்சி தொடங்கினார். இப்ப அவர் பையனை கொண்டு வரதுக்காக பல பேர் பலிகடாவாக்குவார். உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் புத்தி இருக்கு, எல்லாருக்கும் புரியிற தன்மை இருக்கு, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டான். ஏன் உங்களுடைய பெருமையை சிறுமைப்படுத்திக்கிறீங்க? ஏன் உங்களுடைய பெருமையை சிறுமைப்படுத்துறீங்க? இப்ப திருச்சியில இருந்து மதுரை வரைக்கும் நடக்கிறீங்க. ஒரு மது ஒழிப்பிற்காக ஒரு நடைபயணம்னா பாராட்டலாம், வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கலாம். ஆனால் மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு பின்வாங்கினீங்க பாத்தீங்களா, பேக் அடிச்சீங்க பாத்தீங்களா, உங்களுடைய அனுபவத்திற்கு இது அழகா இருக்குதா? என்ன உங்களுக்கு நெருக்கடி? என்ன உங்களுக்கான நெருக்கடி? ஏன் கேள்வி கேட்கல?